உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார். இந்த குருத்தோலை பண்டிகை, இந்த பாம் சண்டேல தேவன் எப்படி வராரு உங்ககிட்ட? அவர் சாந்த குணம் உள்ளவராய் ராஜாவாக வராரு. உங்க வீட்டுக்குள்ள, உங்க குடும்பத்துக்குள்ள ராஜாதி ராஜாவாக வராரு. நம்ம எப்படிங்க பாக்குறோம்? சாதாரண ஒருத்தரா பார்த்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவர்கிட்ட பேசி பேசி சாதாரண ஆளாவே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அவர் சாதாரண ஆள் இல்லை, அவர் வந்து பரலோகத்தின் தேவன், இந்த பூமியின் தேவன் இல்ல. அவர் ராஜாதி ராஜா. அவர் ராஜாக்கள் ஏறுகின்ற கோவேறு கழுதையில ஏறி ஊர்வலமா அவர் என்ன பண்ணாரு, பவனியாக எருசலேம் நகரத்துக்குள்ள நுழைஞ்சார். அததான் எல்லாருமே நம்ம வந்து குருத்தோலை பண்டிகை, பாம் சண்டேவா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணோம் பண்றோம். ஆனா ஏன் அன்னைக்கு மட்டும் ராஜாவா காண்பித்தார்? ஒரு நாள் ராஜா, ஒரு நாள் ராஜாவாக ஏன் அன்னைக்கு காண்பிக்கணும்? அவர் தான் சீன் போட மாட்டாரு, அவர் தான் பெருமை அடிச்சுக்க மாட்டாரு, தன்னை யோசேப்பு பையனாதான் காண்பிச்சாரு. நான் ஒரு தச்சன், நான் ஒரு கார்பெண்டர் தான் சொல்லிக்கிட்டாரு. அப்ப ஏங்க ஒரே ஒரு நாள் மட்டும் ராஜாவா ஏங்க அப்படி அப்படி வந்தாரு? ஒரு நாள் ராஜா, ஒரு நாள் சீஃப் மினிஸ்டர், ஒரு நாள் பிரைம் மினிஸ்டர் மாதிரி ஏன் இருந்தார் அன்னைக்கு? அப்படியே ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள், ஓசனா ஓசனா என்று பயங்கரமா ஆர்ப்பரித்தார்கள். பிள்ளைங்கெல்லாம் அப்படி யா எந்த பிள்ளைங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, எந்த சிறுவர் சிறுமியர்களையும் கண்ட்ரோலே பண்ண முடியல. எல்லாம் ஆர்ப்பரித்து அவரை வரவேற்று எருசலேம் நகரத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள், சதுசேயர் எல்லாத்தையும் வெறுப்பேத்துறதுக்காகவே ஒரு நாள் ராஜாவாக வந்தார். ஏன்னா அவருடைய என்ன அவர் என்ன எய்ம் வச்சிருந்தாரு, தன்னுடைய தன்னுடைய உடம்ப வந்து பலியாக கொடுக்கணும், அவரை சீக்கிரமா அரெஸ்ட் பண்ணணும்னா இவங்க உடனே ராஜாவாக வந்தா என்ன பண்ணுவாங்க, உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவருக்கு தெரியும். அதனாலேயே ராஜாவாக வந்தார். உடனே பொறாமப்பட்டு அரெஸ்ட் பண்ணாங்க, அவரை சிலுவை தண்டனை கொடுத்தாங்க, அவரும் உயிரோட எழுந்துட்டார்ல. இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு நாள் ராஜாவாக அந்த அந்த காட்சியை அவர் வந்து என்ன பண்ணாரு, அரங்கேற்றினார். அப்படியே வேத பாரகர், சதுசேயர், பிரதான ஆசாரியர்களா அப்படியே கடுப்பாயிட்டாங்க, இதையெல்லாம் வெடிச்சு போச்சுங்க. ஏன்னா உண்மையான ஓனர் யாருங்க இந்த பூமிக்கு? இயேசுதான். அவருடைய பூமிங்க. ஆனா அவர் மனிதர்களுக்கு விட்டு கொடுத்துட்டாரு. சரி ஆட்சி செய்யுங்க, நல்லா ஆட்சி செய்யுங்க. ஆனா அவர் ஆட்சி செய்ய வருவார் திரும்பவும். ஆயிரம் வருடம் இந்த பூமிய ஆட்சி செய்வார். அப்ப எப்படிங்க இருக்கும்? ஒரு போர் இருக்காதுங்க, ஒரு போர் இருக்காது. ஏசாயா இரண்டு நான்கு நீங்க படிச்சு பாருங்களேன். அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும், பட்டயங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மண்வெட்டிங்களா மாத்திப்பாங்க.
பட்டயம்னு ஒண்ணு வச்சுக்கவே மாட்டாங்க. தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும், ஈட்டின்னு ஒண்ணு வச்சுக்க மாட்டாங்க, அது எல்லாத்தையும் அரிவாளா மாத்திருவாங்க. அப்படி அடிப்பார்கள், அரிவாள்களாக அடிப்பார்கள். ஜாதிக்கு விரோதமாய் ஜாதி பட்டயம் எடுப்பது இல்லை. இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை. அவங்க வந்து எந்த யுத்தத்தையும் அவங்க கற் அவங்க வந்து கத்துக்க மாட்டாங்க. ஆயிரம் வருட அரசாட்சியில இயேசு இங்க வந்து ஆட்சி செய்யும் போது அவ்வளோ அமைதி இருக்கும். சாந்த குணமுள்ள ராஜால இயேசு, சுத்த அமைதி இருக்கும். அப்போ வந்து அணு ஆயுதம் எங்க போவோம்? போர்க்கப்பல், மிசைல், ராக்கெட், அதிநவீன ஆயுதம், ஸ்னைப்பர்லாம் என்னங்க ஆகும்? எல்லாம் வேற மாதிரி மாற்றி செய்திருவாங்க. எல்லாமே வேற மாதிரி மாறிடும். இயேசு அதற்குரிய ஞானத்தை கொடுப்பாரு. அணு ஆயுதத்தை வேற மாதிரி மாத்திடுவாங்க, ஸ்னைப்பரை வேற மாதிரி மாத்தி ஒண்ணு செய்திருவாங்க. எல்லா ஆயுதங்களும் மாறிடும். யாருமே போர் போர் படையே வச்சுக்க மாட்டாங்க. இயேசு ஆயிரம் வருடம் இந்த பூமியில ஆட்சி செய்யும் போது அவ்வளோ ஒரு அமைதி இருக்கும். ஆயிரம் வருடம் வந்து மனிதர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். அப்ப வாழ்ற சந்ததி வந்து அப்படியே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இயேசுதான் ராஜாதி ராஜாவா இருப்பாரு. அப்ப என்னவா இருந்தாலும் அவர்கிட்ட போய் நின்றுலாம்ல. வியாதி இருக்காது, வறுமை இருக்காது, எதுவுமே இருக்காது. சூப்பரான ஆட்சியாக இருக்கும். அந்த அந்த ஒண்ணு முன்னாடி காமிச்சார், ஒரு நாள் ராஜாவாக வந்தார். ஆனா அவருடைய பூமியில வந்து அவர் இனிமேதான் ராஜாதி ராஜாவாக வருவாரு. அந்த ஒரு நாள் ராஜாவாக வந்ததுக்கு காரணமே இவங்களை வெறுப்பேத்தி அவர் தன்னை அரெஸ்ட் பண்ண வைக்கணும்னுக்காக தான் அந்த அந்த காட்சியை அரங்கேற்றினார். ஓகேங்களாங்க? பெருமையே கிடையாதுங்க இயேசுவுக்கு. சீனே போடல இந்த பூமிக்கு வந்து. சாதாரணமா இருந்துட்டு தன்னுடைய உயிரை கொடுத்தார், தன்னுடைய ரத்தத்தை சிந்தினாரு. ரத்தத்தை சிந்தி என்ன பாவத்தை மன்னிக்கணும்னா அவர் ரத்தம் சிந்திதான் ஆகணும். ஏன்னா ரத்தத்துலதான் அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த பழத்தோடைய விஷம் அந்த ரத்தத்துல கலந்து இருந்துச்சு. இப்ப பாம்பு கடிச்சா என்ன பண்ணுவாங்க? ஆஹ் அந்த கடிச்ச இடத்துல கயிறு கட்டி ஏதாவது ஒரு துணி வச்சு கட்டி வாய் வச்சு உறிஞ்சி அத்தனை ரத் அந்த அத்தனை ரத்தத்தையும் உறிஞ்சு கீழே துப்புவாங்க. கரெக்டா? அதே மாதிரிதான் அவருடைய உடம்புல உள்ள அத்தனை ரத்தத்தையும் ஆதாம் ஏவாள் மட்டும் தான் சாப்பிட்டாங்க. ஜீவ விருட்சத்தின் அந்த அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை வந்து அவங்க தான் சாப்பிட்டாங்க. நம்மளுக்கு தெரியாது அது கசப்பா இனிப்பா அது புளிப்பான்னு கூட தெரியாது. சாப்பிட்டவங்க ரெண்டு பேர் தான். ஆனா அவங்களுடைய ரத்தம் நம்மளுடைய உடம்புக்கெல்லாம் வந்துருச்சு. அதனால நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்புல பாயிற அத்தனை ரத்தமும் எப்படி இருக்கு? விஷத்தன்மை உள்ளதா தான் இருக்குது. அதனாலதான் சாவு வருதுங்க. மனிதர்கள் எல்லாரும் செத்துட்டு தானங்க இருக்கோம். யாராவது உயிரோட இருக்காங்களா?
அதுக்காக தான் மனிதர்களுக்கு சாகாமை வரம் திரும்ப வரணும்னுக்காக தான் தன்னுடைய ரத்தத்தை ஃபுல்லாவே ஒரே ஒருத்தர் அவர் வந்து மனித உடம்ப வாங்கிக்கிட்டு அத்தனை ரத்தத்தையும் சிந்தினார். சிந்தி என்ன பண்ணாருன்னா நமக்கு வந்து பாவத்துல இருந்து மன்னிப்பு கொடுத்தாரு. அவருடைய ரத்தம் தான் இந்த உலகத்திலுடைய அத்தனை பாவத்தையும் மன்னிக்கக்கூடிய சக்தி படைத்தது. எந்த ஒரு ஆத்துல குளிச்சாலோ குளத்துல குளி குளிச்சாலோ நம்மளுக்கு வந்து பாவம் மன்னிக்கப்படாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களாங்க? அவருடைய ரத்தம் மட்டும்தான் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிற அளவுக்கு வல்லமை படைத்தது. ஓகேங்களா? அவர் வந்து மனித குலத்தை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினாரு. நமக்கு வந்து கை கொடுத்தார், மனிதர்களை காப்பாத்தினார். ஓகேங்களாங்க? ஆனா இனிமே வருவார், ஆயிரம் வருடம் இந்த பூமியில வந்து ஆட்சி செய்வார். அதுக்கெல்லாம் நம்ம எல்லாம் கா நம்ம வந்து காத்துட்டு இருக்கோம். இப்ப ரெண்டாவது வருகைக்காக காத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஆந்தி கிறிஸ்து ஆட்சி வரும், அதுக்கப்புறம் அவர் வருவாரு. நிறைய எதிர்கால நம்பிக்கைகள் நமக்கு இருக்கு. இயேசுவை வணங்குகிறவர்களுக்கு நிறைய எதிர்கால நம்பிக்கைகள் இருக்கு. ஓகேங்களாங்க? இந்த பூமிக்கே அவ்வளோ எதிர்காலங்கள் இருக்கும்போது உங்க வாழ்க்கைக்கு எதிர்காலம் இருக்காதாங்க? இந்த பூமிக்கே அவ்வளோ அவ்வளோ எதிர்காலங்கள் இப்பவுமே சொல்லி வச்சிருக்காங்க பைபிள்ல. அப்போ உங்களுக்கு, நமக்கு நூறு வருடம் வாழ போகின்ற நமக்கு அவர் எத்தனையோ எதிர்காலத்தை வச்சிருக்காரு, நல்ல எதிர்காலத்தை வச்சிருக்காரு. அதற்காக நம்ம வந்து காத்துட்டு இருக்கணும். கண்டிப்பா நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. அப்பா இன்னைக்கு நீங்க ராஜா, இந்த நாள் வந்து நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம் அப்பா. நீங்க ராஜாதி ராஜாவாக எருசலேம் நகரத்துக்குள்ள போனீங்க. அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கைக்குள்ள, உங்க பிள்ளைங்க வாழ்க்கைக்குள்ள ராஜாதி ராஜாவாக நுழையுங்கப்பா. அப்பதான் எங்க வீட்டுல எல்லா அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நீங்க உங்களுடைய ஃபுல் பவரை காண்பீங்க எங்களுடைய பிரச்சனைகளுக்கு, வியாதிகளுக்கு. அப்பா நீங்க ஃபுல் பவரை காண்பித்து சரிப்படுத்துங்கப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு ஆறுதலை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. பா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.